மத்தேயு நற்செய்தி 12வது அதிகாரத்திலே சொல்லுகின்றார், 36 37வது வசனத்திலே, இதோ மனிதர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் இறுதி நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும். தொடர்ந்து சொல்லுகின்றார், உங்கள் வார்த்தைகளை கொண்டே நீங்கள் குற்றமற்றவர்களாக கருதப்படுவீர்கள், உங்கள் வார்த்தைகளை கொண்டே நீங்கள் குற்றவாளிகளாகவும் கருதப்படுவீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, புறம் கூறுவதால் நிகழப்போவது ஒன்றும் கிடையாது. கிடைப்பதெல்லாம் சாபமும் கிடைப்பதெல்லாம் தேவையற்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் தான். இறைவன் ஒருபோதும் நாம் அடுத்தவர்களுடைய பெயர்களை வீணாக்குவதையும் நாம் அடுத்தவர்களுக்கு எதிராக புறம் கூறுவதையும் கண்டுகொண்டு சும்மா இருக்க மாட்டார். ஆனால் நாம் மற்றவர்களுக்கு நற்சான்றிதழை கொடுக்கின்ற பொழுது, அவர்களுக்கு நாம் நல்ல விதமாக அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது, இறைவன் நம்முடைய வார்த்தைகளை வைத்து நமக்கும் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். நாம் மற்றவர்களை பற்றி நல்லதை நினைப்போம், நல்லவற்றை பேசுவோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம்.